பணம் சேரணும், கடன் அடையணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மூன்று பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் மறைத்து வைங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, மொத்தம் மூணு கடுகு இருக்குது. வெண்கடுகு, நம்ம நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருப்பு கடுகு, நாய்க்கடுகு, இந்த மாதிரி மூன்று வகை இருக்குது. அதில் நமக்கு தேவையானது வெண்கடுகு. இது வந்து அனைத்து இடங்களுமே கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இது வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு நமக்கு இந்த பொருள் கண்டிப்பாக தேவை. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, பண வரவை தடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே இது தடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த அளவு வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு குட்டி பவுல் இருக்குது அப்படின்னா, கண்ணாடி பவுல் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதற்கு கூட நமக்கு ஏலக்காய் தேவை. ஒற்றை படையில் வரா மாதிரி எத்தனை எண்ணிக்கையில் வேணால் நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஒரு பொருள். ஸோ நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஏலக்காயை பயன்படுத்தி சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமாக பண வரவுக்கு இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து மூன்றாவது பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு இது மேலே வச்சு இதை நீங்கள் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது ஆல்ரெடி நான் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் மறுபடியும் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் எல்லோ கலர் அப்படி இல்லைன்னா க்ரீன் கலர் துணி வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ ஒரு நூல் வச்சு கட்டி அதை க்ளோஸ் பண்ணி அப்படியே பூஜை அறையில் மறைச்சி வச்சுருங்க. இதுக்குள்ளே என்ன பொருள் இருக்குன்னு யாருக்கும் தெரிய வேணாம். ஸோ இதை வந்து பவுல் யூஸ் பண்ணலாம், இல்லைனா இந்த மாதிரி அகல் விளக்கு எல்லார்கிட்டையுமே இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அதை எதுவுமே பண்ண வேணாம். ஆறு மாதத்துக்கு அப்புறமா இதே மாதிரி பௌர்ணமி இல்லை வளர்பிறை நாட்களில் அதை கால்படாத இடத்துல போட்டு மறுபடியும் அதை வந்து ரீஃபில் பண்ணி இதே மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க தொடங்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வரும். அதே மாதிரி இதுக்கு தினம்தோறும் நீங்கள் ஊதுபத்தி மட்டும் காமிச்சா போதும், வேறு எதுவும் செய்ய வேணாம். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.